கருகருவ செஞ்சி சூர்தன் நீ தான் கொடுப்பாய் ஊருக்களங்கவ காத்து உசர போல தான நினைப்பேன் ஊருக்களங்கவ காத்து உசர போல தான எண்ணம் சங்கராச கம்பட சிங்கமூலி தான ஓங்க சங்கராச கம்பட சிங்கமூலி தான ஓங்க ஆடுபட்ட பூமியெல்லாம் கலவாணி பயாளம் ஆளுபட்ட பூமியெல்லாம் கலவாணி பயாளுகே ஏறிக்கிச்சம் சாரிக்கி தொள் கொடுக்கும் மொத்த முதிரை ஊருக்குள்ள பொன்னெல்லாம்

கட்டிக்காத்த என் எங்கடா என் தம்பிய ஊரா முயக்கண்ணி அத்துட்டு போயிருச்சடா எத்தனை பேர் இருந்துகிட்டு நிக்கிறானோ

விதி இந்த நேரத்துல தெரியாம பாரு இங்கவா ஆமா பன்னெண்டு ஏக்கர் இடம் வாங்கிட்டேன் பெட்ஜி பண்ண ஆளு ஊப்பினேன் எங்கிட்ட இருக்கட்டு பண்ண எங்க வேணா உட்காருங்கப்பா குறிஞ்சு நாட்டினுடைய கடவுள் யாருன்னா முருகப்பெருமா குறிஞ்சு நாட்டுக்கே தலைவர் யாருன்னா எங்கப்பா தலைவர் மயன்னா என்ன மஸ்துக்கு நாளத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய பெண்ணு தலைவர் மயங்களுக்கு பசிக்காதா தலைவர் மயங்களுக்கு பாசம் இருக்காதா கண்ணீர் வராதா தம்பி அகண்ட மடு யாரும் நேரத்துல பேசினேன் தம்பி நல்லா இருப்ப போன வைப்பா உன் மண்டே பார்க்கும்போது எனக்கு சீனே வருது என்னடா அப்படிப்பட்டது கிடக்குதா வாங்கோழி உமாவதுண்டது கிருச்சின்னு எடுத்துட்டு போ எங்க அப்பா பேரு இடியப்போ எங்க அப்பாவுக்கே இடியப்பா வச்சா போறான் அவன் தாண்டா ஸ்கூல் ஸ்டூடெண்ட் படிப்பு அப்படி வரும்பா இந்தா கிளம்பிட்டாங்கல்ல எத்தனை பரிச்ச வந்தாலும் அதுல இடியப்பம் பருத்திப்பால் ஏங்கோ எஸ் கோயில் பற்றி வாங்கோ அதை எழுதி வை டீச்சர் எடுத்தடிச்சு உதயிட்டு ஐ லவ் யூ டீச்சர் ஐ லவ் யூ ஐ லவ் யூ டீச்சர்

பொம்பளை நிறைய பேர் இருக்காங்க எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை என்ன இப்படி பொசுக்குன்னு சொல்லி விட்டேன் பொசுக்குன்னு சொல்லல தீயை சொல்லவா மகாராசா மாதிரி இருக்க உனக்கு யாருடைய பொண்ணு கொடுக்கலைன்னு சொன்னது கொடுக்கலடா முன்ட்டை விடுவேன் அதை ஏன் அழுதுகிட்டு இருக்கேன் கொடுக்கலை நான் விடுவேன் பெரிய ஃபீலிங் கொண்டு விளாருச்சு வாட்சி கிடைச்சேன் என்ன அப்பா ஐயா ஐயா மேலே கிள விழுந்துடாதாடா கவலைப்படாதுன்னு ஏன் குடும்பத்துல ஒரு பொண்ணு இருக்கு அத கொண்டு போய் கரண்ட் அடிக்க விடு சரி கல்யாணம் பண்ணி ஆள் எப்படி இருக்கும் தங்கச்சியா எப்படி சொல்றீங்களே எத்து பல்லு முண்ட தங்கச்சி இருக்காது அழகு தேவதையா இருக்குங்க தேவதையோ அது முந்திரி விதையோ உங்க தங்கச்சிய கூட்டுவாங்க கோயில் பட்டியல உள்ள எங்க அக்கா தங்கச்சிய ஊராடைச்சு நிக்கணும் அப்படி அழகா கூட்டுவா அழகா கூட்டு வரங்க எதுவும் கச்சக்கரை தூட்டு வந்து என் தங்கச்சி அழகுக்கு ஈடாக இங்க யாருமே இல்ல சீக்கிரம் போங்க காலையில இங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் சுடுகாட்டுக்கு போகணும் போகணும் என் பொண்டாட்டி வர போறா எங்க அக்கா தங்கச்சி மத்தியில நான் கல்யாணம் என் தங்கச்சி வந்துருக்குங்க ஏன் ஊர் ஜனமே சிரிக்கிது உங்க தங்கச்சி கிச்சு கேட்டதா என் தங்கச்சியை பார்த்து எல்லாம் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க யோ மும்புட்டு அழகா இருக்காங்களே பொண்ணு உங்க தங்கச்சியா ஆமா மச்சான் ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க நான் இன்னைக்கு தானே புதுசா பாக்குறேன் பேச சொல்லுங்க மச்சான் ஊர் ஜனம சிரிக்கிற பார்த்தா ஏதோ என் நெஞ்சில உலக்கிட்ட குத்துற மாதிரி இருக்கா தாய் வேற எதையும் கொண்டு வந்துடாரா கண்டங்கிற பாம்பு இருமா மூடு வருது இங்கெல்லாம் அமுக்க கூடாது என்ன இவங்கிட்டயே புலங்குறாங்க இல்லைங்க அப்படித்தான் சின்ன பிள்ளை இருந்து வரும் முறகாட்ட வய குடும்பத்துல மொச்ச பயிர் புதுக்கிட்டு எட்டு பேர் இருங்க மச்சா தங்கச்சி இருமா ஒரு மாதிரி இருக்குல்ல இங்கேயே அமுக்கிட்டு இருக்கேன் சரி மச்சான் நீங்க புலங்குங்க சொல்லி விடுங்க வளகாப்புக்கு வார இருங்க மச்சான் ஆமா வெக்கப்படுதுங்க நீங்க நினைச்சு ஏ முடிவு வெக்கப்பட்டா தகரத்தை ஊட வச்சுக்கோங்க மச்சா என் தங்கச்சி காமாட்சிய பாருங்க காமாட்சியா இல்ல முட்டை பச்சையாடா கமாச்சிங்க ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சே அது வாய்ஸ் கேட்டுக்கிட்டு நான் சூப்பர் சிங்கர் போன அத்தா என்ன கோலப்பொடியை தரையில் வலிக்கி விட்ட மாதிரி சத்தம் வருது ஏன் தங்கச்சி பேசுதுங்க தங்கச்சி பேசுதா கிழிச்சிட்டு எடுக்குதாடா அத்தா நீங்க தான் மாப்பிள்ளையா என்ன அடம் முண்டையா இருக்கா இப்படி ஒரு தொண்டைய சிவகங்கை மாவட்டத்திலே கிடைக்கலையாடா நீங்க தான்

இந்த கரையாம்புத்த முடுத்தா ஏழை போலீஸ் கேஸ் எல்லாம் முடிச்சுட்டீங்களாடா பிரேத பரிசோதனைக்கு போனீங்களாடா என்ன பிரேதமா மச்சான் என் தங்கச்சிங்க அது உன் தங்கச்சியா இல்ல கந்தங்கருவாடா ஏழை அது என்ன நல்லா வைக்கப்படுப்புல படம் எடுத்த மாதிரி இருக்கு மண்டையும் கிட்டையும் என் தங்கச்சி அழகு தேவத காமாட்சிங்க காமாட்சி எங்கன்னு காமிக்காத முனி அடிச்சிடும் ஆத்தா என்னை மன்னிச்சுக்க காமாட்சி

ஏற்கனவே மூணு மாசம் முழுகாம இருக்கேங்க தங்கச்சி தலையில இடியை தூக்கி போடுறியோப்பா அந்த பிள்ளை வறந்தாலும் விளாட்டாம் முழுக்க ஜெய்யதான்டா இருக்கேன் என்ன பிள்ளை பத்துருவா பெரிய பிள்ளை பத்துவோனே ரெண்டரை கல்ல வந்து

ஆனா ஆடுவேன் உன் காலு கப்ப காலு முண்ட ஓ மை கம்பில குத்தி விட்டா நாசமா போக காமாச்சி நீ இல்லாத இடத்துல நான் ஒரு நாளைக்கும் கால வைக்க மாட்டேன் என்ன கட்டிக்க

இந்த கோயில் பற்றி எங்க அக்கா தங்கச்சி அழகோட நீ அழகு என்னத்தா நீ எந்த ஓசி பஜில ஏறினாலும் கண்டிட்டு வேலையை விட்டு போயிடுவானே தாய் மீனாட்சி காப்பாத்துவா டிரைவர் கொண்டு போய் ஊரில் சாச்சிருவேன் தாய் மீனாட்சி காப்பாத்து உங்க ரெண்டு பத்தி எந்த பையன் காப்பாத்துறேன் இப்ப பாக்குறேன் ஆத்தா நீ பொம்பளை நான் ஒன்னும் சொல்லதாயி ஓ ஏய் சுடக்குன்னு கட்ட வரல அடிப்பேன் உன் முகத்துல முழிச்சுதான் பிள்ளைகளுக்கு சேனை வைக்கணும்

எங்க குடும்ப வளக்கபடி நீங்க ஒன்னு பண்ணணும்ங்க முண்டமாரணுமா இல்லங்க அதுல நல்லா இருக்காது என் தங்கச்சிக்கு நீங்க உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க தகுதி காமாச்சி ஐயோ அதுக்கு என்ன நான் என்னடா தகுதி நீ மோந்துனோ என்ன முத்தம் குடுக்க சொல்ற அண்ணே நான் முத்தம் குடுதாமா மச்சான் காலே தாடி கட்டப் போற

கேக்க பாக்க ஆலன்னே தங்கச்சிய கொடுமைப்படுத்துறானே என்னي ஒருதரம் இப்டியா தூக்கி சுத்தி நிப்ப्या அவளோ மத்த தூத்தி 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 விரா குண்டானே பேரே முதல்ல தூக்கி போட்டு அடுறானே அநியாய லூசு முண்டா என்ன ஆக்ரம அது தூக்கி போட்டு அடுறே ஒரு சக்களாதி உட தெரியாது

அது ஓட்ட பொழுக்கு அது கட்டி கட்டியா நாசமா போக மாசமா இருக்கேனம் என்னது செவிட்டாயனா இருக்கு இந்த பொண்டாட்டி முடி இறக்கி பாடி சந்தனம் தாய்க்க போவோம் பாண்டி கோயிலுக்கு இதுக்குதான் ஒரிஜினலா இருக்கிற மாதிரி இருக்கணும் இவ்வளவு போட்டுக்கான ஏழடியில ஒட்டுமொழி வச்சிருக்காங்க தங்கச்சி நீ வாத்தா ஏ தங்கச்சி அஞ்சு மாசம் முழுகாம இருக்குங்க அந்த குழந்தை பறக்காதுங்க வயிற்றுக்குள்ளே சுருங்கி போயிரு அதனால தாங்க முடி எடுத்துருக்கோம் நீங்க என்ன ஒண்ணு பண்ணல நான் எப்படி மாசமா இருப்பேன் யாருக்கு அற்பம் அண்ணா யாருக்கு அற்பம்

கத்தாலை வர வடிக்கிறான் மச்சான் என் காமாட்சி மாசமா இருக்குங்க ஆமா மச்சான் அந்த அய்யனார் கிரவினாலதான் வலைகாப்பு எங்கெங்கே கோயிலில் வச்சுக்கோவோம் வீட்டில் வச்சுக்கோ மச்சான் என் தலையை சுத்தம் பண்ணுங்க அதில் வைப்போம் வேற எதுவும் இருக்க மிச்சான் சாப்பாடாவது ஒம்போது வகை சோறு கட்டட்டுமா அங்கே எப்படி பதினோரு வகையாக கட்டிட்டு நாற்பத்தோரு வகை கூட கட்டுங்கள் லேசா மேலே குருணமந்தை தூவி விட்டு கொண்டு வாங்க உங்களை மச்சான் வளகாப்பு மச்சான்